திருவாசகத்தேன் அமுதில் நாற்பத்தி ஏழாவது பதிகம் திரு வெண்பா திருப்பெருந்துறையில் அருளியது. அணைந்தோர் தன்மை நேரிசை வெண்பா. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஆ, பெய்ய வினை இரண்டோ வெந்தகலமை உருகி பொய்யோ பொடியாகாதென் செய்கே.
செய்ய திருவார் பெருந்துறையான் தேன் உந்து செந்தி மறவாது இருந்தேன் மனத்தே.
ஆர்கோரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கே.
பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்தே.
செய்த பிழையறியேன் சேவடியே கை தொழுதேன் உய்யோ வகையின் உயிர்ப்பு அறியே.
வையத்தில் இருந்து உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய வீரான்.
பிரான் முன்னை வினை இரண்டோ வேறு வேறறுத்தென் முன் நின்றான் பின்னை பிறப்பருக்கும் பேராளன்.
தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணை ஆளன் வரும் துய தீர்க்கும் மருந்தே.
அறையோ அறிவார்க்கு அனைத்துலகம் ஈன்றே மறையோனும் மாலும் மால் கொள்ளோ.
இறையோன் பெருந்துறையில் மேய பெருமான் பிரியாது இருந்துரையும் என் நெஞ்சத்தின்றே.
யாம் பெருமையான் மேய பெருந்துறை என் நெஞ்சத்தின்று.
பித்தன்னை ஏற்றும் பிறப்பருக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தையே.
அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவ பேரின்பம் வந்து.
பத்தன் பெருந்துறையான் கொண்ட பேரருளால் நோக்கும் மருந்திரவ பேரின்பம் வந்து.
வாரா வழியருளி வந்தனக்கு மாறி நின்று ஆராவமுதாய் அமைந்தன்றே.
சீரா திரு தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒரு தன் பெருகும் ஒளி.
சீரா திரு
யாவர்க்கும் மேலாம் அளவேலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனையே.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு எம்பெருமான் மற்றறியேன் செய்யோ வகை.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் என் எம்பெருமானோன் செய்யும் வகை.
மூவர முப்பத்து மூவரும் மற்றொழிந்து தேவரும் காண சிவபெருமான்.
மாயேறி வையகத்தே வந்திருந்த வார்கழல்கள் மெய்யகத்தே இன்பமேகும்.
மாயேறி வந்திருந்த வார்கழல்கள்
இருந்து எனையாண்டான் இணையடிய சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம்.
தருங்கான் பெருந்துறையில் மேய பெருங்கருணை யாழன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருளகட்டி எஞ்ஞான்றோம் துன்பம் தொடர்பு அறுத்து ஜோதியாய்.
அன்பமிட்டு சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
என் சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
திருச்சிற்றம்பலம்.